இப்போ நாம் செய்ய போகிறது rava urundai செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல நெய் ஊற்றியாச்சு. முந்திரி பருப்பை வறுத்துக்க வேண்டியது. பொன்னிறமாக வந்துருச்சு. இதை எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சுக்க வேண்டியது. நெக்ஸ்ட்டு தேங்காய் பூவை இதோட ஈரத்தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த ரவா உருண்டைக்காக கொஞ்சமாக பால் காய்ச்சிக்கிறணும். அதுக்காக பால் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் போகிற அளவுக்கு வதக்கணும். இப்போது நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கணும். அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் ஊற்றி ரவையை ஆட் பண்ணிக்கிறோம். ரவை நல்லா வறுத்தாச்சு. அவ்வளோதான். பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். கலர் மாறாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போது எல்லாமே தேங்காவை நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். முந்திரி எடுத்து வச்சுருக்கோம். ஜீனி, பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கோம். ரவையை வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறிக்க வேண்டியதான்.
மிக்ஸுங்கிறிய கிளறுங்கிறிய.
இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி நல்லா இப்படி உருண்டை எடுத்துக்க வேண்டியதான். இதே மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்க வேண்டியதான். இப்போது rava urundai ரெடி. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள்.